கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் விசேட பாதுகாப்பு. கொழும்பு பங்குச்சந்தையில் பங்குகளின் விலைச்சுட்டன் அதிகரிப்பு. எலிக்காய்ச்சல் நோய் கட்டுப்பாட்டுக்குள் யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவிப்பு. ஆபிரிக்கா பெரும் நத்தைகள் விவசாயத்திற்கு அச்சுறுத்தலாக காணப்படும் சூழலியலாளர் ஐங்கரநேசன் தெரிவிப்பு. இந்த வருடம் 1.9 மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஒரு நாளைக்கு சராசரியாக 6474 சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா, இங்கிலாந்து, ஜெர்மனி போன்ற நாடுகளில் இருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இதற்கமைய பாதுகாப்பு தொடர்பில் தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள 2000த்திற்கும் மேற்பட்ட தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் தினத்தன்று ஆராதனைகள் நடைபெறவுள்ளதனால் அந்தந்த போலீஸ் பகுதிகளில் உள்ள சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள், உதவி போலீஸ் கண்காணிப்பாளர்கள், போலீஸ் தலைமையகத்தைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் மற்றும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் தேவாலயங்களில் அமைக்கப்பட்டுள்ள சிவில் குழுக்களுடன் ஒருங்கிணைந்து தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆபிரிக்க பெரும் நத்தைகள் அண்மையில் பெய்த பெரும் மழையின் பின்னர் பல பகுதிகளில் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. விவசாயத்திற்கு அச்சுறுத்தலாக காணப்படும் இவை உள்ளூர் உயிரினங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதோடு நோய்களை பரப்பும் காவிகளாகவும் செயற்படுகின்றன. இவற்றை இப்போதே கட்டுப்படுத்த வேண்டுமெனவும் அவ்வாறு இல்லாது போனால் பேராபத்துக்களை விளைவிப்பவையாக அமையும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அந்நிய இனமான இவற்றை இரையாக்க இலங்கையின் இயற்கை சூழலில் இறை கவிகள் எதுவும் இல்லை. இரவில் இரை தேடும் இவை பயிர்கள், அலங்கார செடிகள், புல் பூண்டுகள் என்று எல்லாவற்றையும் தின்று தீர்த்து வருகின்றன. இதனை உப்பு நீர் கரைசல் உள்ள பாத்திரம் ஒன்றில் அமிழ்த்துவதன் மூலம் சுலபமாக அழிக்க முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இன்று திங்கட்கிழமை கொழும்பு பங்குச்சந்தையில் உள்ள அனைத்து பங்குகளின் விலைச்சுட்டன் 15,000 புள்ளிகளை கடந்துள்ளது. இலங்கை வரலாற்றில் இதுவே முதன்முறையாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி மொத்த புரள்வு 5.55 பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது.
இலங்கை மின்சார சபையில் பொருளாதார கொலையாளிகளை நீக்குவதற்கு ஜனாதிபதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மின்சார பாவனையாளர்கள் சங்க செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க ஊடகவியலாளர் கலந்துரையாடலில் தெரிவித்துள்ளார். அதிகளவான லாபத்தை ஈட்டியுள்ள இலங்கை மின்சார சபையினால் சுமார் 40% சலுகைகளை மின்சார பாவனையாளர்களுக்கு வழங்க முடியும். ஆனாலும் எந்தவிதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. இவ்வாறான பொருளாதார கொலையாளிகளை கண்டறிந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உடனடியாக உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். அரச பாடசாலைகள் மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் 2024ஆம் ஆண்டு மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் திகதி வியாழக்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கை ஜனவரி மாதம் 24ஆம் திகதி நிறைவடையும் எனவும் கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. கிறிஸ்துமஸை முன்னிட்டு கடந்த வாரம் நைஜீரியாவின் பல்வேறு நகரங்களில் உணவு வழங்கும் நிகழ்வின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 67க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். வெவ்வேறு இடங்களில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் நிகழ்வின் போது உடைகள் மற்றும் உணவை பெற மக்கள் கூடிய போது 35 குழந்தைகள் உள்ளடங்களாக நெரிசலில் சிக்கி 67 பேர் உயிரிழந்துள்ளனர். இதன் காரணமாக வரவிருக்கும் அனைத்து கொண்டாட்டங்களையும் ஜனாதிபதி போலோ டிபுனு ரத்து செய்துள்ளதுடன் இந்த சம்பவங்கள் குறித்த முழுமையான விசாரணைக்கு நைஜீரிய அரசு உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் நிலவும் அதிகப்படியான வறுமை, உணவுப் பொருட்களின் விலைகள் மற்றும் அரசாங்கத்தின் தவறான நடவடிக்கைகளே காரணம் என்று அந்நாட்டின் தொழிலாளர் கட்சி தலைவர் பீட்டர் ஓபி குற்றம் சாட்டியுள்ளார். கரவெட்டி, பருத்தித்துறை, சாவகச்சேரி பகுதிகளில் அண்மை காலமாக ஏற்பட்டிருந்த எலிக்காய்ச்சல் நோய் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்தார். தற்பொழுது காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை சடுதியாக குறைவடைந்துள்ளதாகவும் தொடர்ந்தும் இந்த நோய் தொடர்பான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தடுப்பு மருந்து வழங்கும் நடவடிக்கையும் மிக தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டதால் இந்த எலிக்காய்ச்சல் நோய் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாகவும் வைத்தியர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் SM Chandrasena சர்வஜன சக்தி கட்சியின் உறுப்புரிமையை இன்று திங்கட்கிழமை பெற்றுக்கொண்டார். அக்கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர அவருக்கு கட்சி உறுப்புரிமை வழங்கி சர்வஜன சக்தி கட்சியின் தலைமைத்துவ சபைக்கு நியமித்தார். SM Chandrasena 2001 முதல் 2024 வரை அனுராதபுரம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியதுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கத்தில் பல அமைச்சு பதவிகளையும் வகித்தார். கடந்த பொது தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக கட்சியில் இணைந்து கொண்டார்.